திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் இருபது முடிய முதலாம் வசனம் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதனுமான விசேஷம் இரண்டு இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் ஏசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான் மூன்று இந்த தீர்க்க வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் காலம் சமீபமாய் இருக்கிறது நான்கு யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கும் எழுதுகிறதாவது இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிற மாணவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் ஐந்து உண்மையில சாட்சியும் மறுத்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக ஆறு நம்மிடத்தில் அன்பு போர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக ஆமேன் ஏழு இதோ மேகங்களுடனே வருகிறார் கண்கள் யாவும் அவரை காணும் அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள் பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள் அப்படியே ஆகும் ஆமேன் எட்டு இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறோர் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஆதியும் என்று திருவுலம் பற்றிகிறார் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்ஜியத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாய் இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு எனும் தீவிலே இருந்தேன் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் அப்பொழுது எனக்கு பின்னாலே ஏற்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தம் கேட்டேன் அது நான் அல்வாவும் முந்தினவரும் பிந்தினருமாய் இருக்கிறேன் நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு பெர்கமு தியதீரா சர்தை

மேன் பஞ்சை போலவும் குறைந்த மலையைப் போலவும் வெண்மையா இருந்தது அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலியை போல் இருந்தது பதினைந்து அவருடைய பாதங்கள் உடைக்கலத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது அவருடைய சத்தம் பெருவள்ளத்து இறைச்சலை போல் இருந்தது பதினாறு தமது வளக்கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார் அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருப்புள்ள கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது பதினேழு நான் அவரை கண்ட போது செத்தவனைப் போல் அவருடைய பாதத்தில் விழுந்தேன் அப்பொழுது அவர் தம்முடைய வலது வலதுகரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி பயப்படாதே நான் முந்தினவரும் பெந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் பதினெட்டு மறுத்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரேடு இருக்கிறேன் ஆமேன் நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய இருக்கிறேன் உடையவராயிருக்கிறேன் நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பைகளையும் எழுது இருவது என் கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்கள் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம் நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளுமாம் ஆமீன்